மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
காட்டு கூட இருக்கு. இங்க பாருங்க, this a cot which has been given for this ward. அதில் எதை போய் குப்பை மாதிரி வச்சிருக்கீங்க?
வாய் மட்டும் பேசுறீங்க, அறிவு இருக்கா? குடோனாக மாறிய மருத்துவமனை, ருத்ர தாண்டவம் ஆடிய கலெக்டர்,
வாய் பேச தெரியுது. What is your name?
வெலவெலத்து போன அதிகாரிகள், திருவள்ளூரில் பரபரப்பு.
பண்ணோம்னா எல்லாமே இங்கே இருக்கு. அங்கே வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டடம் புதுசில் 8 வருஷமா கட்டி இருக்கு, 9 வருஷமா, 3 வருஷமா நீங்க பிஎம்ஓ இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்க?
திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டத்தில் அமைந்துள்ளது அத்திமாஞ்சேரி ஊராட்சி. இந்த பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் கடந்த 2015ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் நோயாளிகள் பயன்பாட்டிற்காக கூடுதல் கட்டடங்கள் கட்டப்பட்டு படுக்கையறைகள், கழிவறைகள் உள்ளிட்ட வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் அந்த கட்டிடத்தை நோயாளிகள் பயன்பாட்டிற்காக உபயோகப்படுத்தாமல் தொடர்ந்து குடோன் போல் மருத்துவ உபகரணங்கள் வைக்கும் அறையாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டராக இருக்கும் பிரபு சங்கர் அத்திமாஞ்சேரி ஊராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 21ஆம் தேதி காலை 11 மணியளவில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள கட்டிட வசதிகள், மருந்துகள் பராமரிப்பு, மருத்துவ கழிவுகள் கையாளும் முறை ஆகியவற்றை ஆய்வு செய்தார். இதனிடையே இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தின் பழைய கட்டிடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது அங்கு இடப்பற்றாக்குறை இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிடத்திற்கு வந்து பார்த்தபோது அங்குள்ள அறைகளில் தேவையில்லாத பொருட்களை வைத்து குடோன் போல பயன்படுத்தி வந்துள்ளனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து கோபமடைந்த கலெக்டர் பிரபுசங்கர் உடனடியாக வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் தனஞ்செழியன் என்பவரை அழைத்து கடுமையாக திட்டி தீர்த்தார். அப்போது அங்கிருந்த வட்டார மருத்துவ அலுவலர் தனஞ்செழியனிடம், இந்த பில்டிங் கட்டி 8 வருஷம் ஆகுது, நீங்க இங்க 3 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வாய் மட்டும் பேச தெரியுதுல்ல, இவ்வளோ நாள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பேஷண்ட்டுக்கு கட்டின பில்டிங்கை குடோன் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் எல்லாத்தையும் மாத்துங்க என அங்கிருந்தவர்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினார்.
What are our DMOs really thinking? This place was constructed for patients, இல்லையா? இங்கே தான் வந்து போஸ்ட் வார்டு, அதுக்கு தான் டாய்லெட்டு இதெல்லாம் ப்ராப்பராக கட்டி டைல்ஸோட கட்டியிருக்கிறாங்க. இதை பயன்படுத்தாமல் ஒரு பழைய கட்டடத்தை நீங்கள் வச்சுட்டு அப்புறம் எப்படி டெலிவரி இங்கே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க? எவ்வளோ டெலிவரிஸ் நடந்தது லாஸ்ட் மந்த்து?
லாஸ்ட் மந்த் 5 சார், இந்த மாதம் 1 தான் சார்.
ஆ, இதை யூஸ் பண்ணாதானே பப்ளிக்கும் வருவாங்க. பில்டிங் இல்லை பில்டிங் இல்லைன்னு கதை சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தா பயன்படுத்தாமல் அதில் இந்த மாதிரி இது போட்டு வச்சிருக்க வேண்டியது. காட்டு கூட இருக்கு, இங்க பாருங்க. This a cot which has been given for this ward. அதில் எதை போய் குப்பை மாதிரி வச்சிருக்கீங்க? வாய் பேச தெரியுது. What is your name? Dhananjayan. என்ன பண்றீங்க டாக்டர் தனஞ்சயன்?
அது மட்டுமின்றி நோயாளிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மருத்துவமனை உள்ளே வைத்துக்கொண்டு இப்படி தேவையில்லாமல் மருத்துவ கழிவுகள் வைக்கும் அறையாக மாறியுள்ளது. உங்கள் பொறுப்பற்ற வேலையை இப்படி உள்ளது, உங்களுக்கு அடிப்படை அறிவு கூட இல்லையா என ருத்ர தாண்டவம் ஆடினார். அதைத் தொடர்ந்து இந்த மருத்துவமனையில் சில சில இடங்களில் தண்ணீர் வருவதாக புகார் எழுந்தது. அப்போது அதனையும் விசாரித்த கலெக்டர் பிரபு சங்கர் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்து உங்களால் ஒழுங்காக கட்டடங்கள் கட்ட முடியாதா என அவர்களுக்கும் டோஸ் விட்டார். இதனால் அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது.
2 டேஸ்ல 3 வருஷமா என்ன அதுக்கு ஒன்று இங்கே பாருங்க, உங்களுக்கு குறைன்றது இல்லை, அடிப்படை அறிவுன்னு வேணாமா? இது பப்ளிக்கான ரூம் இல்லையா? பேஷண்ட்ஸுக்கு இதை பயன்படுத்தாமல் இப்படி போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு வேலை பார்க்குறீங்க? என்ன மேடம் சொல்லுங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.